மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக மாணவி கனிமொழியை அழைக்கிறோம். தஞ்சை மாவட்டம் சோழங்கரையைச் சேர்ந்த இவர் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 1081 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக மீனா குமாரி, நெல்லை மாவட்டம் அம்பா சமுத்திரத்திலிருந்து வருகிறார். பள்ளியில் சிறந்த மாணவி.
அரசு பொதுத் தேர்வில் 1073 மதிப்பெண்கள் பெற்று அவர் படித்த பள்ளியில் முதல் மாணவியாக வந்துள்ளார்.
அடுத்ததாக சந்தானராஜ், இவர் தூத்துக்குடி மாவட்டம் ஆலந்தா கிராமத்தை சார்ந்தவர்.
அதே மாவட்டத்தைச் சேர்ந்த செவலப்பேரி என்ற பள்ளியில் படித்து 971 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக ராஜகனி,
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டு பகுதியைச் சேர்ந்த இவர் பொய்யாண்டால் கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று நல்ல மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். தற்போது BSc mathematics சேர்ந்துள்ளார்.
அடுத்ததாக ஷாம் பிரசாத், கோவை மாவட்டத்தை சார்ந்த இவர் சூலூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து 1134 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியின் முதல் மாணவனாக வந்துள்ளார்.
இதில் மேலும் சிறப்பு என்னவென்றால் நம் ஐயா திரு சிவகுமார் அவர்களும் அதே பள்ளியில் படித்தவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக ஜானகி, நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை சார்ந்தவர்.
தன் தாயின் அரவணைப்பில் வளர்ந்த இவர் பள்ளியில் சிறந்த மாணவியாக வந்துள்ளார்.
அடுத்ததாக பிரகாஷ், திண்டுக்கல் மாவட்டம் காளியப்பர் கவுண்டன்பட்டி என்னும் குக்கிராமத்தை சார்ந்த இவர் பொது தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக விளையாட்டுத் துறையில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசளிக்கப்படுகிறது. மணிபாரதி என்ற மாணவி கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். பால் பேட்மிண்டன் போட்டியில் டிவிஷன் அளவில் வெற்றி பெற்றுள்ளார்.
மேலும் பள்ளியிலும் சிறந்த மாணவருமான இவர் 1082 மதிப்பெண்கள் பெற்றும் சிறந்துள்ளார்.
அடுத்ததாக சிலம்பரசன், பொன்னேரி பகுதியைச் சேர்ந்த இவர் அரசு பள்ளியில் படித்தவர். அவர் பெயருக்கு ஏற்றாற் போல சிலம்பத்திற்கு அரசனாய் சிலம்பத்தில் கைதேர்ந்தவர்.
மாநில அளவில் சிலம்பத்தில் வெற்றியும் பெற்றுள்ளார்.
அடுத்து காயத்ரி.
அரசு பள்ளியில் படித்த இவர் கல்வியில் மட்டுமல்லாமல் 200 மீட்டர், 800 மீட்டர் உள்ளிட்ட தடகள பிரிவுகளிலும் பங்கு பெற்று பல வெற்றிகளும் கண்டுள்ளார். மாநில அளவில் பரிசு பெற்றுள்ளார்.
அடுத்து இளம் விஞ்ஞானி கோபாலகிருஷ்ணன் அவர்களை வரவேற்கிறோம்.
சென்னையை சேர்ந்த இவர் 1004 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மேலும் ஆழ்துளை கிணற்றில் விழுந்தவர்களை மீட்கும் கருவியை கண்டுபிடித்துள்ளார்.
புதிய தலைமுறை நடத்திய வீட்டுக்கொரு விஞ்ஞானி பட்டம் பெற்றுள்ளார்.
இவருக்கு அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபடுவது மிகுந்த ஆர்வம் அளிப்பதாக கூறுகிறார்.
அடுத்ததாக ஜெயக்குமார்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை சேர்ந்த இவர் தற்போது 10ஆம் வகுப்பை முடித்துள்ளார். ஆட்டோமேட்டிக் ஃபயர் டிவைசர் என்ற புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்துள்ளார்.
இவர் கல்வியிலும் மட்டுமல்லாது அறிவியல் கண்டுபிடிப்புகளிலும் சிறந்துள்ளார்.
அடுத்ததாக மாணவர் திருமுருகன் அஜித். அவர் சென்னையை அடுத்து அனகாபுத்தூரை சேர்ந்தவர். 6 வயது முதல் சாதனை பட்டியலில் இடம் பிடித்துள்ளார்.
தற்போது 13 அடி ரோபோ ஒன்றை வடிவமைத்து சாதனை செய்துள்ளார். இவர் சிறுவயது சாதனையாளன், போன்ற பல பட்டங்களை பெற்றுள்ளார்.
இளம் விஞ்ஞானி
அடுத்ததாக திருமூர்த்தி. இருளர் சமூகத்தினை சார்ந்த இவர் 963 மதிப்பெண்கள் பெற்று சிறந்துள்ளார்.
அடுத்ததாக மாணவி ஜெயந்தியை அழைக்கிறோம். திருவெண்ணெய்நல்லூரை சார்ந்த இவர் அரசு பள்ளியில் படித்து 988 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக திவ்யா என்ற மாணவியை அழைக்கிறோம். அடுத்ததாக திவ்யா என்ற மாணவியை அழைக்கிறோம். இவர் குன்றத்தூர் பகுதியை சார்ந்தவர்.
அரசு பள்ளியில் படித்து 1072 மதிப்பெண்கள் பெற்று அப்பள்ளியின் முதல் மாணவியாக வந்துள்ளார்.
இவர் முதல் பட்டதாரி மாணவி என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்ததாக கௌசல்யா, வெள்ளூரை சார்ந்த மாணவி.
கோணம்பட்டு பகுதியைச் சேர்ந்த இவர் திருப்பத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து 1101 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக ராமநாதன். இவர் இலங்கையை சார்ந்தவர். இவர் திருச்சி கேம்பை வசிக்கிறார். தற்பொழுது PhD செய்து கொண்டிருக்கிறார்.
இவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம் அறக்கட்டளையின் சார்பாக உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது.
PhD வரை படித்துள்ளார். இவர் இலங்கையைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விதைகள் கீழ்நோக்கி எறியப்பட்டால்தான் விருட்சங்கள்.
வணக்கம். இந்தியா வல்லரசு ஆயிரும் போல இருக்கே, ரொம்ப சந்தோஷம். இப்போ பல விஷயங்கள் பேசணும், ஆனால் இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். பொதுவாக அகரம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வந்தவங்க. தமிழில் பெரிய ஒரு ஆதிக்கம் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அந்த லாங்குவேஜில். அதனாலேயே வந்து எல்லாருமே கவிதை எழுதுறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கவிதையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும், அப்புறம் கவிதை எழுதுறதுக்கு அதை விட அறிவு வேணும். இவங்க எல்லாருமே கவிதை எழுதுறாங்க. எப்படி அந்த நடை அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வருதுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கல்யாணி சொன்ன மாதிரி தாய் வழி கல்விங்கிறதுனால சிந்தனையே வந்து ரொம்ப ஆழமாகவும் உயர்வாகவும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். சிவகுமார் கல்வி அறக்கட்டளை இது 38வது ஆண்டு. அதுக்கு வருகை தந்திருக்கவங்க எல்லாருக்கும் முதல்ல அன்பான வணக்கம். வருக வருக நான் வரவேற்கிறேன். அப்பா வந்து ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர்.
14 வயசு வரைக்கும் 14 படம் தான் பார்த்துருந்துருக்காரு. அவ்வளோதான் அங்கே வசதி. ஏன்னா அரிசி சோறு சாப்பிட்றதே பெரிய விஷயம். அதில் வந்து இவர் மட்டும் எப்படியாவது படிக்கிற பையனை சாப்பிட வச்சுருவாங்களாம். அப்பாவோட அக்காவும் அம்மாவும் வந்து அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்டாலும் இவர் 3 வேளை சாப்பிட்றணும் படிக்கிற பையங்கிறதுனால. ஸோ அப்படி படித்து வந்தவர் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் சினிமா துறையில் வந்து ஃபஸ்ட்டு ஓவியத்திலேருந்து அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வந்து ஒரு 14 ஆண்டுகளை கிட்டத்தட்ட 100 படம் நடித்து முடிச்சிட்டாரு. நான் இப்போ 10 வருஷத்துல நான் 15 படம் நடிச்சிருக்கேன். அவர் 14 வருஷத்தில் 100 படம் நடித்து முடிச்சுட்டு. ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுன்னா சுயமாக தனியாக வந்துட முடியாது. அதுக்கு சுற்றி இருக்கிற பல பேர் அதுக்கு வந்து ஊந்துகோலாக இருந்திருப்பாங்க. அந்த வகையில் வந்து மெட்ராஸ்க்கு போய் படிக்க போகிறேன்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து என்ன டாக்டரா இன்ஜினியரான்னு எப்பவும் அதே கேள்வி தான். எப்போ நான் சொல்கிறது 60 வருஷத்துக்கு முன்னாடி அதே கேள்வி தான் இருந்திருக்கு. டாக்டரா இன்ஜினியராகும் போது இல்லை நான் வந்து பொம்மை படம் படிக்க போகிறேன்னு. என்னடா பொம்மை காலேஜ், செத்த காலேஜ்னு தான் சொல்லுவாங்களா? அப்போ ஆர்ட்ஸ் காலேஜுங்கிறது செத்த காலேஜ்னு சொல்லுவாங்களா? ஸோ அங்கே படிக்க போகிறேன்னு சொல்லும்போது அதுக்கு யாராவது ஃபன் பண்ணுவாங்களா? நம்ம ஊரில் அது ஏதோ ஒரு டாக்டராக இன்ஜினியராக நாளைக்கு அழகாக சம்பாதிப்பான்னு பண்ணுவாங்க. யாருமே ஃபன் பண்ண மாட்டாங்கும் போது நான் வேணால் யாராவது எனக்கு படிக்க அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களோட அடிமைன்னு நான் வந்து ஒரு சங்கிலி போட்டு உங்கள் பேரை அதில் எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தாங்களா அப்பா. இப்போ அப்பாவோட மாமா ஒருத்தர், நான் படிக்க வைக்கிறேன், அவன் நல்ல பையன் நல்லா வருவான்னு. சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன பையனை பார்த்துருக்காரு. பார்க்கும்போது இவன் நல்லா வருவாங்கிற நம்பிக்கையில் நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி மெட்ராஸ் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 6 வருஷம். ஒரு மாதத்துக்கு 80 ரூபாயா 85 ரூபா ஒரு மாதத்துக்கு. அதுக்குள்ளே படிக்கணும், வாடகை கட்டணும், டெய்லி சாப்பிடணும். ஸோ இது அத்தனையும் பிளான் பண்ணி அந்த 6 வருஷம் முடிக்கிறப்ப கரெக்டாக 3000 4000 ரூபாயில படித்து முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 100 ஓவியங்களுக்கு மேலே அது வெளியூர்கள்லாம் போய் ஸ்பாட் பெயிண்டிங்காக வரைஞ்சி முடிச்சிட்டாரு. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அப்பா சொல்றது என்னோட பெஸ்ட் டைம் இந்த 6 வருஷம் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி படித்து முடிச்சு வந்தவர் சினிமா துறைக்கு வந்து ஒரு 14 வருஷத்தில் 100 படம் நடித்து முடிக்கும் போது எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ், எத்தனையோ மக்கள் பார்த்து இவருடைய கலையை வந்து பாராட்டினதுனால தான் இங்கே வர முடிஞ்சது. அவங்களுக்கு திருப்பி என்ன செய்ய முடியும்? நமக்கு வந்து பொதுவாக சந்தோஷங்கிறது வந்து ஒரு விஷயத்த நமக்கு கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் வரும்னு நினைப்போம். ஆனால் அதை விட சந்தோஷம் இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் இருக்குது. அப்படின்றதுனால நம்மளை உருவாக்கின மக்களுக்கு என்ன கொடுக்க முடியுங்கும் போது கல்வி தான் வந்து மிகப்பெரிய ஒரு கொடையாக இருக்க முடியும்னு அப்பா முடிவு பண்ணது ரொம்ப ரொம்ப உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு படிக்க வச்சிட்டாலே, அதான் சொன்னாங்க, ஒரு பொண்ணு படிச்சுட்டா அந்த குடும்பத்தையே மேலே கொண்டு வந்துடும், ஒரு பையன் படிச்சா குடும்பத்தையே மேலே வந்துடும் போது அவங்க படிக்க வைக்கணுங்கிறதுக்காக +2 மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து 1978வது வருஷம் அப்பாவோட 100வது படம் வெளியாகி அது 100 நாட்கள் ஓடி இருந்த ஃபங்க்ஷனில் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தப்போ சிவகுமார் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது.
80ல் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட்ஸில் ஃபஸ்ட்டு வந்த மாணவர்களுக்கு வந்து 1400 ரூபாய், 750 ரூபாய், 500 ரூபாய்னு ஃபஸ்ட்டு 3 மாணவர்களுக்கு வந்து பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ந்து 25 வருஷம் நடத்தி 25வது வருஷம் வந்து கிட்டத்தட்ட 50,000 ரூபாய், தலா 10,000 ரூபாய் ஒரு சிறந்த மாணவர்களுக்கும் கல்வி முறையில் கொடுக்கப்பட்டுச்சு. 2004லேருந்து அகரம் வந்து பொறுப்பேற்றதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 13 வருஷமாக அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஸ்பெஷலாக என்னென்னா, ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபங்க்ஷன் வந்தவங்க பத்திரிகை நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதிக மதிப்பெண் வாங்கின ஆட்கள் மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற பசங்களை மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக வந்து அகரம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா வந்து இலங்கையில் இருந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும், அதே மாதிரி அரசு பள்ளியில் படித்து வந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நம்ம ஊரில் கல்விங்கிறது வந்து மார்க் வாங்குறது மட்டுமே இல்லை, அது எல்லாரும் அதை மட்டுமே நினச்சிட்டு இருக்கோம். மார்க் வாங்கிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட முடியாது. நிறைய விஷயங்கள் அறிவு கூர்மை தேவைப்படுது, எமோஷனல் ஸ்டெபிலிட்டி தேவைப்படுது. வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிட்டே இருக்க முடியாது, கீழே தோல்வி வரும், தோல்வியிலிருந்து மறுபடியும் எந்திரிச்சு வர்றதுக்கு ஒரு பயங்கர எமோஷனல் ஸ்ட்ரென்த் தேவைப்படுது. அப்படி எல்லா விஷயமே தான் கல்வியாக பார்க்கப்படுறதுனால இதில் வந்து வாட்டி வந்து ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக வந்தவங்க, வந்து கண்டுபிடிப்புகளில் பெரிய ஆளாக வந்தவங்க, அப்படி வந்து சின்ன சின்ன ஊர்களில் இருந்து வந்தவங்கள தேர்ந்தெடுத்து இந்த வருஷம் பரிசு கொடுத்துருக்கோம். இது ரொம்ப நிறைவாக இருக்குது இந்த பரிசளிப்பு விழா, இந்த மாதிரி ஒரு மாறின ஒரு விஷயத்தில். அதே மாதிரி அப்பாவோட 75வது பிறந்தநாள் வந்தபோது ஓவியத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த தொழிலிருந்து அப்பா வந்தாங்கும் போது ஓவியக்கலையில் ரொம்ப வருஷம் தொண்டாற்றினவங்களை ஒவ்வொரு வருஷமும் சிறப்பிக்கணுங்கிற முதல்ல இந்த வருஷம் அம்புலி மாமா சங்கர் ஐயா அவர்கள் சிறப்பிக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து கல்வியோட சேர்ந்து ஓவியமும் இங்கே முக்கியத்துவம் கிடைக்குதுங்கிறதுல நேற்று பாண்டிச்சேரியில் இருந்தேன். பாண்டிச்சேரியில் வந்து ரோட்டில் வந்து ஒரு 100 ஓவியத்தை போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்காரு ஒருத்தர். பிரான்ஸில் இருக்கிற கல்ச்சர் மறுபடியும் பாண்டிச்சேரியில் இருக்குது. ஓவியத்தெல்லாம் நம்ம என்னைக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்க போகிறோம்? வெறும் வந்து வருமானமும் அதை நோக்கியே ஓட போகிறோமா, வெறும் வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கியே ஓட போகிறோமா, இல்லை சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து நம்ம ரசிக்க கற்றுக்க போகிறோமா அப்படிங்கும்போது ஓவியத்தை ஊக்குவிக்கணுங்கிற வகையில் இந்த வருஷம் அதை நடத்துனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அகரம் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நிறைய பேருக்கு. ஏன் இப்போ நான் எனக்கெல்லாம் வந்து ஒரு பாத்திரம் கழுவுற அம்மா இருப்பாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணையா கொடுத்து அனுப்புங்க, வேறு எதுக்காக கேட்டாலும் உடனே நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தோணல. பட் அகரம் ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னா யோசிக்காமல் உடனே கொட்டிடணுங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கு, அந்த எண்ணம் வந்திருக்குங்கிறதுக்கு வந்து அது பெரிய இன்ஸ்பிரேஷன். அதுக்கு முக்கியமாக வந்து செலிபிரிட்டிஸ் பண்ணுறதுனால எல்லாருக்குமே இங்கே விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருந்தது வாழை அப்படின்னு சொல்லலாம். ஞானவேல் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வரும்போது பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்து நிறைய பணம் இருந்தால் தான் உதவி செய்ய முடியுங்கிறது கிடையாது. நாம் நினச்சா வந்து மதிப்பிட முடியாத ஒரு விஷயம் நம்மளுடைய நேரம். அந்த நேரத்தை கொடுத்தா பல யங்ஸ்டர்ஸ் மேலே கொண்டு வர முடியுங்கிறத வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து வாழைன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம இன்னும் பெருசாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அகரம்.
அதுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அதில் இருக்கிற வாலண்டியர்ஸ் தான். அதில் இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இதுக்கெல்லாம் வந்து மதிப்பிடவே முடியாது. அவங்களோட நேரம், அவங்களுடைய பர்சனல் டைமில் சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அவங்களோட குடும்பத்தோடு இருக்க முடியும். அந்த டைம்லையும் அவங்க நேராக வந்து அகரம் ஆஃபீஸில் உட்காந்து அந்த பசங்களை தேர்ந்தெடுக்கிறதாகட்டும், தேர்ந்தெடுத்த பசங்க வந்து எந்த பயமும் இல்லாமல் கான்ஃபிடண்ட்டாக வளர்றாங்களா, அவங்களோட படிப்பினை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்ரி மந்த் ஒர்க் ஷாப் நடத்தி அவங்கள பர்சனலாக ஃபாலோ பண்ணி பர்சனலாக அவங்க கூட ஃபோனில் பேசி பேசி அவங்களோட ஃபீட்பேக் தெரிஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட 750 பேர் வெளியே வந்து அத்தனை பேரும் பிளேஸ்ட் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 750 கிராமம் இனி வேற லெவலில் வந்துடும். அதாவது ஒரு பஸ் வசதியோ வந்து வண்டி ஒரு கார் கூட போக வசதி இல்லாத ஒரு 750 கிராமங்கள் இனி வந்து பெரிய கிராமங்களாக ஆகிடும், பெரிய ஊர்களாக ஆகிடும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அண்டு அகரம் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எங்களுடைய தேவை அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்துடுறாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வாலண்டியர்ஸில் கோர் டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இங்கே பொருளாதாரங்கிறது ஒரு மிகப்பெரிய தேவையாக இருக்குது. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் ஹாஸ்டலில் கொண்டு போய் போடுறோம், எல்லா காலேஜ்லையும் ஹாஸ்டல் கிடைக்கிறது இல்லை. நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து எங்களுக்கு இலவச சீட்ஸ் கொடுத்துட்றாங்க. சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ பேர் தொடர்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே பெரிய சவாலாக இருக்கிறது ஹாஸ்டல் அப்படிங்கிற விஷயம் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னா எல்லாருனாலையும் வந்து ஃப்ரீ ஹாஸ்டல் தர முடியறதில்ல. அப்படிங்கிறப்போ அகரமே வந்து ஹாஸ்டல் நடத்த வேண்டியதாக இருக்குது. ஹாஸ்டல் நடத்தி தான் பசங்களை கொண்டு போய் படிக்க வைக்க முடியும். ஏன் அவங்க கிராமத்திலேயே படிக்க முடியாதா அப்படிங்கிற கேள்விகளை பல கல்வியாளர்கள் கேட்குறாங்க. ஏன் அந்த ஊர்லேயே படிக்க வைக்கிறாமேன்னு. அந்த ஊரில் படிக்க வச்சா அவனுக்கு என்ன எக்ஸ்போஷர் இருக்கும், என்ன கற்றுக்க முடியும்? ஒரு சிட்டிக்கு வந்து ஒரு விஷயம் பார்த்துட்டு போனால், அவன் ரஷ்யா போய் பார்த்துட்டு வந்தேங்கிறான், இனி அவன் ஊருக்கு போனால் வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பான். அப்படி வெளியில வந்து அவங்க படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குங்கிறதுக்காக தான் வெளியில இருக்கிற காலேஜஸ் கொண்டு வந்து படிக்க வைக்கிறோம். அப்போ மறுபடியும் ஹாஸ்டலுங்கிறது சவாலாக இருக்கும்போது அங்கே வந்து பொருளாதாரங்கிறது பெரிய ஒரு தேவையாக இருக்கும்போது சத்யா சார் மாதிரி ராம்ராஜ் காட்டன் மாதிரி எங்களுக்கு வந்து அப்புறம் எஸ்ஆர்எம் காலேஜ் மாதிரி நிறையா பேர் வந்து எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இன்னும் அந்த தேவை ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மறுபடியும் எந்த அளவுக்கு வாலண்டியர்ஸ் நான் நன்றி சொல்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து டோனர்ஸாக இருக்கிற பல பேருக்கு நன்றி. அதுவும் இந்த வாட்டி இசிஎஸ்ன்னு ஆரம்பிச்சதுனால வந்து மாதம் 300 திட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இப்போ பல பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 லட்சம் பேர் நினைக்கிறேன், எவ்வளோ ஒரு இசிஎஸ் கிட்டத்தட்ட ஒரு 1000 to 2000 people வந்து மாதம் மாதம் 300 ரூபா அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய உதவியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இப்படி பல பேருடைய கை சேர்ந்து தான் அகரம் நடத்திட்டு இருக்கு. நாங்கள் நடத்துகிறோம் மட்டும் தயவு செஞ்சு நடக்காதீங்க. இங்கே தமிழ்நாட்டில் பல நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நம்மளுடைய இளைய சமுதாயம் நல்லா வளரணும். கல்யாணியா சொன்ன மாதிரி கோயிலுக்கே போக மாட்டேன், நான் கும்பிட மாட்டேன், ஆனால் நீங்கள் 11th ஸ்டாண்டர்டில் வந்து பப்ளிக் எக்ஸாம் நடத்துனீங்கன்னா நான் உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றேன்னு சொல்றேன்னா அவருடைய வைராகியம் எப்படிப்பட்டது, அதுல யாருக்காக கோயில் கட்டி கும்பிடுன்றாரு. இப்ப இருக்கிற இளைஞர் சமுதாயம் நல்லா வந்துருவாங்க நீங்க 11th ஸ்டாண்டர்ட்ல பாடம் நடத்தினா. அப்புறம் இந்த மாதிரி அக்கறையான கல்வியாளர்கள் இங்க இருக்காங்க, அதனாலதான் நம்ம மேல வந்துட்டு இருக்கோம்.
இப்படி வந்து குழந்தைகளை பற்றியும் குழந்தைகளோட கல்வி மேலேயும் அக்கறை உள்ளவங்க இருக்காங்க. இப்போ நம்முடைய இப்போ வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் உதயச்சந்திரன் ஐயா இருக்காரு. இவங்கள மாதிரி ஆட்கள் யோசிச்சு இந்த விஷயங்கள் மாற்றினாதான் நம்ம ஊர் மேலே வர முடியும். எனக்கு இன்னும் ழாவே சரியாக சொல்ல வரலங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. அட்லீஸ்ட் என் பொண்ணுக்காவது ஒழுங்காக தமிழ் சொல்லி கற்றுக் கொடுக்கணுங்கிற பயமும் ஆர்வமும் பொறுப்பும் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா வந்து, இப்போது இந்த பசங்கள்லாம் பேசும்போது இந்த வயசில் நாங்களாம் இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரியல. அவன் 10வது படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து தன்னுடைய கண்டுபிடிப்பையும் அந்த கண்டுபிடிப்புக்கான தேவையும் அது எப்படி ஒர்க் பண்ணுங்கிற விஷயத்தையும் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் வெற்றி எப்படி சாதிச்சாங்கிற விஷயத்த வரைக்கும் சொல்ல முடியுது. எனக்கு அது புரியல. எப்படி வந்து நாம் வந்து எப்பவுமே அடிக்கடி நான் யோசிக்கிற விஷயம் தான், ஜெயிச்சுட்டே இருக்கவே முடியாது. ஆனால் கீழே போனதுக்கப்புறம் மேலே வர்றதுக்கு பயங்கரமான ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ மேலே இருக்கிறவங்களே கீழே போனால் மேலே வர்றதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்னா, அப்போ கீழே இருக்கிறவங்க மேலே வர்றதுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் வேணும். அந்த ஸ்ட்ரென்த்து உங்ககிட்டயே தான் இருக்குது, வெளியிலலாம் கிடையாது. எனக்கு இது வேணும், நான் இதை சாதிப்பேன்னு மனசால நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்துருச்சு, டைம் தான். ஸோ இது மட்டும்தான் நான் வந்து சொல்லி முடிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்புங்க. நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களால் சாதிக்க முடியும்னு நம்புனீங்கன்னா, டேய் தம்பி ஜெயக்குமார், நீ இது வரைக்கும் ஒன்றும் சாதிக்கல, நிறையா சாதிக்கணும், உங்களை தான் நம்பியிருக்கோம் நாங்கெல்லாம். அதனால் நீ இப்போவே ரிலாக்ஸ் ஆகி தூங்கிடாத, உனக்கு தூக்கம் தேவையில்லை இப்போதைக்கு. அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற சாதனையாளர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்களுடைய சாதனைகள் வந்து இப்போதைக்கு இங்கே வந்திருக்கிறது ஒரு சின்ன ஒரு ஊந்துகோல், அவ்வளோதான். சாதிச்சுட்டு தான் நினச்சிடவே நினச்சிடாதீங்க. இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது, நிறையா விஷயம் சாதிக்கணும். நீங்கள் சாதிச்சு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு அறிவு இருக்குது, நமக்கு திறமை இருக்குது, நமக்கு செல்வம் இருக்குன்னா அது அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. Thank you.